ஒரு சிறிய குளத்தில் மகிழ்ச்சி மற்றும் கவலை என்ற இரண்டு தவளை நண்பர்கள் வாழ்ந்து வந்தன. மகிழ்ச்சி எப்போதும் சிரித்த முகத்துடன் எதற்கும் கவலைப்படாமல் இருக்கும். கவலை எதற்கெடுத்தாலும் பயந்து சோகமாக இருக்கும். இரண்டு தவளைகளும் ஒரு ஆழமான கிணற்றில் விழுந்துவிட்டன. கிணற்றின் சுவர்கள் மிகவும் வழுக்கும் என்பதால் தவளைகளால் வெளியே வர முடியவில்லை. மகிழ்ச்சி தவளை, பரவாயில்லை நண்பா, நாம் இருவரும் சேர்ந்து முயற்சித்தால் கண்டிப்பாக வெளியே வரலாம் என்றது. கவலை தவளை, இல்லை, நம்மால் முடியாது, இது மிகவும் ஆழமாக இருக்கிறது என்று சோகமாக சொன்னது. ஒரு சில தவளைகள் கிணற்றுக்கு வெளியே வந்து எட்டி பார்த்தன. நீங்கள் வெளியே வர முடியாது, இது வீண் முயற்சி என்று அவை சத்தமிட்டன. ஆனால் மகிழ்ச்சி தவளை அவற்றின் வார்த்தைகளை கேட்கவில்லை. அது தொடர்ந்து குதித்து முயற்சி செய்தது. கவலை தவளை மற்ற தவளைகள் சொன்னதை கேட்டு நம்பிக்கையை இழந்து மேலும் சோகமானது. மகிழ்ச்சி தவளை தனியாகவே தொடர்ந்து முயற்சி செய்து குதித்து கொண்டே இருந்தது. மற்ற தவளைகள் சொல்வதை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்தது. ஒரு கட்டத்தில் ஒரு பெரும் துள்ளல் மகிழ்ச்சி தவளையை கிணற்றுக்கு வெளியே கொண்டு வந்தது. மற்ற தவளைகள் ஆச்சரியத்துடன் மகிழ்ச்சி தவளையை பார்த்தன. அது வெளியே வந்ததை பார்த்த கவலை தவளை அதிர்ச்சியடைந்தது. மகிழ்ச்சி தவளை கிணற்றின் விளிம்பில் நின்று கவலை தவளையை பார்த்து, பார்த்தாயா நண்பா, நம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று உற்சாகமாக சொன்னது. கவலை தவளை தனது தவறை உணர்ந்து வெட்கப்பட்டது. கவலை தவளை கண்ணீருடன் மகிழ்ச்சி தவளையிடம், நண்பா, என்னை மன்னித்துவிடு, நான் நம்பிக்கையை இழந்ததால் வெளியே வர தவறிவிட்டேன் என்றது. மகிழ்ச்சி தவளை, பரவாயில்லை நண்பா, இந்த கிணற்றிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர நான் உதவுகிறேன் என்று கவலை தவளைக்கு உதவியது. மகிழ்ச்சி தவளையின் உதவியால் கவலை தவளை இறுதியாக கிணற்றிலிருந்து வெளியே வந்து சேர்ந்தது. மற்ற தவளைகள் அவர்களை வாழ்த்தி ஆரவாரம் செய்தன. அன்று முதல் கவலை தவளையும் மகிழ்ச்சியுடன் இருக்க கற்றுக்கொண்டது. அந்த நிகழ்வுக்கு பிறகு மகிழ்ச்சி தவளை தான் காது கேளாத காரணத்தால் தான் மற்றவர்களின் எதிர்மறை வார்த்தைகளை கேட்காமல் தொடர்ந்து குதிக்க முடிந்தது என்றும் அதுவே தனது வெற்றிக்கு காரணம் என்றும் விளக்கியது. இதை கேட்ட கவலை தவளைக்கு ஒரு பெரிய உண்மை புரிந்தது. ஆம், பிறரின் எதிர்மறை வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையை இழக்காமல் நமது இலக்கை நோக்கி தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். கவலை தவளையும் அன்று முதல் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கியது. கதையின் நீதி: வாழ்க்கையில் எப்போதாவது பிறரின் எதிர்மறை வார்த்தைகள் உங்களை ஊக்கமிழக்கச் செய்ய முயற்சித்தால் காது கேளாதவரைப் போல நடந்து கொள்ளுங்கள். இது உங்கள் கனவுகளை பாதுகாக்க உதவும்.
இந்த ஸ்டோரி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம ஒரு ஸ்டோரி சொல்றன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.